வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: போதை பழக்கம் வேண்டவே வேண்டாம். இளம் வயதினரையும் தாக்கும் பக்கவாதம், மருத்துவர்கள் அதிர்ச்சி தகவல். மனித உடலில் மூளைக்கு ரத்தம் ஊறுவது அல்ல, ரத்தம் செல்வது தடைப்படுவதால் பக்கவாத ஸ்ட்ரோக் நோய் ஏற்படுகிறது. இதனை மூளை தாக்கு அல்லது இரத்த நாள சேதகம் என்று கூறுவர். முன் அறிகுறிகள் எதுவும் இல்லாமல் திடீரென வருவதால் இதனை ஸ்ட்ரோக் எனவும் ஆங்கிலத்தில் கூறப்படுகிறது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. கடந்த காலங்களை காட்டிலும் தற்போது இளம் வயதினருக்கு பக்கவாதம் ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து சேலம் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் கூறியதாவது: பக்கவாத நோயை மூளை இரத்த நாள வியாதி என்றும் சொல்லலாம். இது மூளைக்கு செல்லும் இரத்த நாளத்தில் அடைப்பு மற்றும் மூளைகளில் உள்ள இரத்த நாளத்தில் இரத்த கசிவு காரணமாக ஏற்படுகிறது. ஆரம்ப அறிகுறிகளாக உடலில் ஒரு பக்கம் திடீரென கால் பலவீனம் அடைதல், திடீரென பேச்சுத்திறன் பாதிப்பு, புரிந்து கொள்ளுதல் தன்மை பாதிப்பு, உடல் சமநிலை பாதிப்பு, திடீரென கண் பார்வை பாதிப்பு, அதிக தலைவலி, தலை சுற்றல், நினைவு இழந்தல், உடலின் ஒரு பகுதி திடீரென உணர்வற்று போகுதல் போன்றவை ஆரம்ப அறிகுறிகளாக காணப்படும். CT scan, MRI scan, இரத்தத்தில் சர்க்கரை, கொழுப்பு ஆகியவற்றின் மூலமாக பாதிப்பை கண்டறிய முடியும். பக்கவாதம் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. அதிக இரத்த அழுத்தம், கட்டுப்பாட்டில்லாத நீரிழிவு நோய், உடலின் அதிக கொழுப்பு சத்து, உடல் பருமன், உடற்பயிற்சியின்மை, இருதய வியாதிகளின் புகையிலை உபயோகித்தல், அதிக மது அருந்துதல் உள்ளிட்டவைகள் முக்கிய காரணங்களாக உள்ளன. பக்கவாதம் ஏற்படும் அறிகுறி தெரிந்தவுடன் தாமதிக்காமல் அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டும். உடனடியாக மருத்துவ உதவிகள் கிடைத்தால் பாதிப்புகளை கட்டுப்படுத்த முடியும். சில நேரங்களில் பாதிக்கப்பட்ட நோய்களை முழுவதும் குணப்படுத்தவும் முடியும். தாமதப்படுத்தவும் ஒவ்வொரு வினாடியும் மூளை நரம்புகள் சேதமடைந்து நிரந்தர ஊனம் ஏற்பட வழி வகுக்கும். பக்கவாதம் ஏற்படுவதை தடுக்க இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். ஒரே இடத்தில் நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் உடல் எடை சரியாக வைத்து பராமரிக்க வேண்டும். புகையிலை மற்றும் மதுபானங்கள் குடிப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். 3 மாதங்களுக்கு ஒரு முறை அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறை கட்டாயம் முழு உடலை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மேலும் சத்தான காய்கறிகள், கீரைகள் மற்றும் பழங்கள் அதிக அளவில் உட்கொள்ள வேண்டும். தினமும் 6 முதல் 7 மணி நேரம் நன்கு தூங்குவது அவசியமாகும். இவ்வாறு மருத்துவர்கள் கூறுகின்றனர். நன்றி.